வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம சிபி கிட்ட வந்து முடிவை வந்து கேட்குறாங்க. நீ யாரை கல்யாணம் பண்ண போற அப்படின்னு வந்து நீ தான் முடிவெடுக்கணும் சிபி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சிபி நேராக போய் வந்து சம்யுக்தாக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. இந்த சம்யுக்தாவை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ஜனகமாக கொந்தளிக்கிறாங்க. இந்த சம்யுக்தா வந்து நம்ம குடும்பத்துக்கு வந்து சரிப்பட்டு வராது, இவ வந்து நம்ம குடும்பத்துக்கு ஆகாத பொண்ணு, இவளை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரே ஒருத்திக்கு தான் இந்த குடும்பத்துக்கு மருமகளாக வர உரிமை இருக்குது, அது வேற யாரும் இல்லை தமிழ் தான், அதுதான் என் முடிவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சிபியையும் ஒரு வழியாக வந்து சம்மதிக்க வச்சுறாங்க தமிழை வந்து கல்யாணம் பண்ணதுக்கு. இதை பார்த்ததும் கணேசனும் வந்து வெண்பா இவங்க எல்லாச்சுமே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சிபி வந்து அவங்க வாழ்க்கையின் அடுத்த கட்ட முடிவை, கல்யாணம் பண்ணக்கூடிய முடிவை வந்து எடுக்கிறதுக்கு வந்து அந்த நேரம் வந்துட்டு இனி வந்து சிபி கல்யாணம் பண்ணுனாதான் இந்த சொத்தெல்லாம் அவனுக்கு சேரும், இல்லாட்டுனா அந்த நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து போய் சேர்ந்துரும் அப்படின்னு வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அப்போ வெண்பாவை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து மீனா கிட்ட எல்லாம் பேசி கணேசன் வந்து வைக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து சம்யுக்தாவும் வெளிநாட்டில இருந்து வந்துடுறாங்க. இங்கே பார்த்தா நம்ம தமிழை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம ஜனகம்மா வந்து ஆசைப்படுறாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்த முடிவை வந்து சிபி வந்து எடுக்கணும் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம சம்யுக்தாவை பார்த்த உடனே நம்ம சிபிக்கு இவளை தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு வந்து ஆயிடுது. நேர போய் நம்ம சம்யுக்தாவை பிடிச்சி வச்சுக்கிட்டு, இந்த பாரு ஜானு, நான் கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு வேற யாரும் இல்லை, இந்த சம்யுக்தா தான் அப்படின்னு வந்து ஒரு அதிரடியான பேரிடியை தூக்கி போறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியில நிற்கிறாங்க நம்ம ஜனகமா. சிபி, என்ன முடிவு இது? இவ நம்ம குடும்பத்துக்கே ஆகாது, இவளுக்கு நம்ம குடும்பத்தை பற்றி என்ன தெரியும், நம்ம பாரம்பரியத்தை பற்றி என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாது. இவ உனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கலாமே தவிர உன் வாழ்க்கையில இறுதி வரைக்கும் வர இவ தகுதியே கிடையாது. அதுவும் இல்லாம நம்ம குடும்பத்தை அன்பா வந்து கவனிக்க இவளால முடியாது அப்படின்னு வந்து நான் வந்து நம்ம குடும்பத்தை அன்பா கவனிக்கான ஒரே ஒரு ஆளால தான் முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம வெண்பாவை வந்து மீனா சொல்றாங்க, அத்தை என் அன்னை பொண்ணு வெண்பாவை வந்து தான் கல்யாணம் பண்ணணும் என் பையன் அப்படின்னு நான் வந்து விருப்பப்படுறேன். அவ சின்ன வயசுல இருந்தே சிபியை தான் கல்யாணம் பண்ண போறா அப்படின்னு வந்து ஆசையோடு வளர்ந்துட்டா.
அப்படிப்பட்டவா வந்து கண்டிப்பாக வந்து சிபியை கல்யாணம் பண்ணணும்னு அவளும் விருப்பப்படுறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம கணேசனும் ஆமாம் எங்களுக்கு வந்து சிபியை வந்து கல்யாணம் பண்ணதுக்கு என் பொண்ணுக்கு தான் அந்த உரிமை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம ஜனகம்மா வந்து முறைக்கிறாங்க. நம்ம கணேசன் வந்து மீனாவை தனியாக கூட்டிட்டு என்ன இங்கே என்ன நடக்குது, என் பொண்ணுக்கு இல்லாத உரிமை எங்கேயோ இருந்து சம்யுக்தானி வந்து நிற்கலாம், அவளுக்கு இருக்கான், உன் பையன் என்ன நினச்சிட்டு இருக்கான், என் பொண்ணை விட்டுக்கிட்டு அவளை கல்யாணம் பண்ணிடுவானா என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீ என்ன நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் என் பையனுக்கு பேசி வந்து புரிய வைக்கிறேன், நீ இனி பேச என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதே நேரம் வெண்பா வந்து சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் வந்து உங்கள் பையன்கிட்ட வந்து சம்மதம் வாங்கலைன்னா நான் வந்து தவறான முடிவை எடுக்க போகிறேன். எனக்கு எப்படியோ அத்தா கூட தான் கல்யாணம் நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் அத்தா வந்து இந்த சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம ஜனகம்மா இனி வந்து வேலைக்காவது சுற்றி வளைச்சி எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருந்தோன்னா இந்த சிபி வந்து கண்டிப்பாக அவனுக்கு முடிவை மாற்ற மாட்டான், நேரடியாக சொல்லிட வேண்டியதான். ஏ சிபி, உனக்கு வந்து கல்யாணம்னு ஒன்று நடந்தால் அது தமிழ் கூட தான் நடக்கணும். இந்த வீட்டை கட்டி காக்குது, இந்த வீட்டை பாதுகாக்குது, வீட்டில் உள்ளவங்களை அன்பாக கவனிக்குது, எல்லாமே வந்து தெளிவாக அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய தகுதியான மருமகனா அது தமிழ் மட்டும்தான். தமிழ் தான் உனக்கு வந்து மருமகளாக வரணும் நம்ம வீட்டுக்கு, அதுதான் என்னோட விருப்பம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அது ஒரு காலம் நடக்காது ஜானு, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் நான் தேர்ந்தெடுப்பேன், அது வந்து சம்யுக்தா தான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. நம்ம இதை கேட்டதும் நம்ம ஜனகாமா வந்து சாப்பிடாம கொள்ளாம அப்படியே வந்து இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்குறாங்க தமிழ். உடனே வந்து நீங்கள் வந்து அம்மா நீங்கள் வந்து என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும் உங்கள் பேரனுக்கு ஆசைப்பட்டீங்க, உங்கள் பேரை வந்து அவங்கள தான் அந்த சம்யுக்தாவில தான் கல்யாணம் பண்ணணும்னு விருப்ப நேரம் எனக்கு இதில் வந்து பிரச்சனை இல்லை, சம்யுக்தாவே கல்யாணம் பண்ணட்டும் சிபி, அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து மீனா கணேசன் எல்லாம் பார்த்தீங்களா, இந்த தமிழே அவளுக்கு வாய் எடுத்து சொல்லிட்டா, இந்த வீட்டுக்கு நான் மருமகளாக வரமாட்டேன், வேணா சமிதாவோ வெண்பாவோ யார் வேணாலும் வந்து சிபி கல்யாணம் பண்ணாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வந்து அவ வாயில இருந்தே வந்துட்டு. அப்போனா சமிதா வந்து கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னா அடுத்த கட்டமாக வெண்பாவை தான் கல்யாணம் பண்ணலாம்ல அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அப்போ நம்ம இந்த தமிழா வந்து கல்யாணம் பண்ணண்டா வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதே நேரத்தில் சிபியும் சமிதாவை தான் கல்யாணம் பண்ண போகிறான் அப்படின்னு வந்து இருக்க நேரத்தில் நம்மளுக்கு இதுக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு வந்து இதுக்காக நம்ம சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே இருக்காங்க. இதை வந்து சிபி பார்க்குறாங்க, என்ன இன்னைக்கு ஜானு சாப்பிடலையா அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு ஜானுவுக்கு வந்து சாப்பாடு என் கையாலே கொடுக்க அப்படின்னு வந்து ஒரு தட்டில் சாப்பாடை போட்டு எடுத்துட்டு வந்து வாயில வந்து ஊட்டி விடுறாங்க. இந்த பாரு ஜானு, நீ வந்து எதுக்காக இப்போ சாப்பிடாம இருக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், உன் வாழ்க்கையில நான் தமிழ் வந்தா இந்த குடும்பத்தை வந்து பார்க்கறதுக்கு நல்லதா இருக்கும்னு நினைச்சேன். நீ அந்த முடிவை கூட வந்து எடுக்க மாட்டேங்கிறியே. இந்த சமயத்தை அவளுக்கு நம்ம குடும்பத்தை பாதுகாக்க எப்படி தெரியும்? அதுவும் இல்லாமல் நம்ம கம்பெனியை கெட்டி காத்து கம்பெனியோட எல்லாம் பொறுப்பாக வந்து கரெக்டாக வந்து பார்க்கக்கூடிய தகுதி தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது. இவன் வந்து வாழ்க்கை ஒரு பெரிய பயணம், அதில் வந்து இந்த தமிழை தவிர வேறு யாரும் அவன் கூட வர முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், சரி ஜானு நீ எவ்வளோ வந்து சொல்லனால நான் ஒத்துக்கிறேன், தமிழை வந்து நான் கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து நம்ம ஜானுக்காக வந்து தமிழ் வந்து அது தமிழை கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சிபி வந்து ஒரு அதிரடியான முடிவை எடுக்கிறாங்க. இது கணேசன், வெண்பா, மீனா இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது. என்னத்தை நினச்சிக்கிட்டீங்க, எவ்வளோ ஒருத்தி இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, என் பையனுக்கு தானே, ஆனால் எனக்கு விருப்பம் இல்லை, உனக்கு முடிவெல்லாம் நான் கேட்குறாட்டு இல்லை. ஏன்னா இதெல்லாம் நான் சொந்தமாக சம்பாதிச்சு கெட்டி கரையாத்துன்னு சாம்ராஜ்யம், இதை வந்து நான் எவ்வளோ வந்து ஒருத்தி கொடுக்கல. தமிழ் வந்து நல்லா பொறுப்பானவ, அவளை வந்து நான் வந்து கவனிச்சிருக்கேன், அவள் தான் இந்த வீட்டுக்கு வந்தால் சிபியை வந்து நல்லாவே பார்த்துக்கிடுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அத்தைக்கு முடிவை மாற்ற போகிறது இல்லை அப்படின்னு வந்து நம்ம மீனாவுக்கும் தெரிஞ்சிடுச்சு. அந்த நேரம் சிபியை வந்து சொல்கிறாங்க, பாட்டிக்காக அதான் என் ஜானுக்காக நான் வந்து தமிழை வந்து கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு வந்து முடிவை அப்படியே சொல்கிறாங்க. தமிழோட அம்மா கிட்ட வந்து பேச்சுக்கு வந்து போகலாம் வந்து பொண்ணு கேட்டு அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க. நம்ம தமிழுக்கு வந்து கதி கலங்குது. நம்ம அம்மா தான் வந்து ஜானுவோட மகா அப்படின்னு வந்து தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு வந்து அதே நேரத்தில் சிபி தான் வந்து நம்ம அத்தை பையன் அப்படின்னு வந்து சிபிக்கு வந்து தெரிஞ்சுனா, நம்ம அம்மா வந்து சிபி பார்வையில் நம்ம அம்மா தான், ஆனால் வந்து ஜனங்கம்மா பார்வையில் வந்து அந்த ஆண்டி தான் அம்மாவாட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. என்னடா பண்ண, இது என்ன ஒரு புது சோதனையாக இருக்குது இறைவா, நீ போட்டு விட்ட சூழ்ச்சி தான், அதில் இனி எப்படி வந்து நடக்க போதோ எல்லாம் உன் செயல், நீ தான் பார்த்துக்கோ அப்படின்னு வந்து தமிழ் வந்து சாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க.